Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி வரை. குளிகை காலம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் 9ஆம் இடத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். 9ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், கேதுவுடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் குருவின் பார்வையால் கேது கொடுக்கக்கூடிய தொல்லையிலிருந்து உங்களை விடுதலை அடையக்கூடிய நல்ல திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளைக்கு வர பிரச்சனைக்கு இன்றைக்கே நீங்கள் ஒரு திட்டம் போட்டுக்கலாம். திட்டம் போட்டு செயல்படும் போது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக முழுமையான திட்டத்தில் கடனை அடைக்கக்கூடியது, நோயை தீர்க்கக்கூடியது, எதிரியை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கோணியம்மன் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் சந்திராஷ்டம தோஷத்தில் இருக்கிறார். பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். பரணி நட்சத்திர சந்திராஷ்டமம் இருந்தாலும் மிருகசீர்ஷ நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. அன்றாட பணிகளை செய்யுங்க, வெள்ளை ஆடை உடுத்தாதீங்க. வியாபார விஷயமாக பயணம் மேற்கொள்ளும் போது இறை வழிபாட்டை செய்து கொண்டு மேற்கொள்ளுங்க. குரு பகவானும் ஜென்மத்திலேயே அமர காத்திருக்கிறார். அதனால் சில வருத்தங்கள் இருக்க தான் செய்யும், சில மன உளைச்சல்கள் இருக்க தான் செய்யும், அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை இறை வழிபாட்டின் மூலியமாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருச்சி வயலூரில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முருகன் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை 7ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்றார். 7ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், மூல நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுடைய கடந்த கால பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வந்து கொண்டிருக்கிறார் குரு பகவான். அதை உணர்த்துவதற்காக சந்திர பகவான் இன்றைய நாளில் பல்வேறு விஷயங்களை நடத்தி காட்டுவார். இந்த நல்ல நாளில் கர்நாடக மாநிலம் கொல்லூர் தாய் மூகாம்பியை மனசில் நினச்சிக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் வாய்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை ஏனும் கொல்லூர் தாய் மூகாம்பியை போய் சிகப்பு கலரில் பட்டுப்புடவை வாங்கி சாத்திட்டு வாங்க. இன்றைய நாளில் கொல்லூர் தாய் மூகாம்பியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணம் பண்ணுறார். 6ஆம் இடத்துல பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில இன்னல்களை தந்தாலும் அஷ்டமத்து சனி, 6ஆம் இடத்துல சந்திர பகவான், குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து பல்வேறு லாபங்களை வருங்காலத்தில் வழங்க காத்திருக்கிறது. யாருக்கெல்லாம் வேலை இழப்பீடு இருந்துச்சோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. வியாபார விஷயமாக நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொழுதாக இருக்குது. இந்த நல்ல நாளில் கர்நாடக மாநிலம் சரவண பெலகுலா, ஏன்னா கடக ராசி அரசியல் ராசின்னு சொல்லக்கூடிய ராசி, ஆளுமையான ஒரு ராசி. அவர்கள் வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய சரவண பெலகுலாவில் அருள்பாலிக்கக்கூடிய பைரவரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பைரவர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வியாபார விஷயமாக நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அதேமாதிரி தொழிலில் முன்னேற்றம் காண்பதற்காக கணவன் மனைவி உறவுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலம். மனைவியோட நகையெல்லாம் வாங்கி வச்சு கூட தொழிலில் ஒரு விரிவாக்கம் செய்வீங்க. கணவனுடைய வங்கியில் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன்லாம் போட்டு தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. அப்படி ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் திருச்செங்கோட்டில் அருள்பாலிக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அர்த்தநாரீஸ்வரர் அருளால் கணவன் மனைவி உறவு மேம்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களை, கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணுறார். 5ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதன் மூலியமாக சிக்கல்கள் தீர்ந்து சந்தோஷம் பெருகக்கூடிய அற்புதமான காலம், வியாபாரம் பெருகக்கூடிய காலம். இந்த நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா குரு பகவான் சாதகமாக வர இருக்கிறார். சனீஸ்வர பகவான் வக்ர காலத்தை தொடங்க இருக்கிறார். கன்னி ராசிக்கு பொற்காலம் தொடங்குது. அந்த பொற்காலம் 4 மாதம் மட்டுமே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நல்ல நாளில் திருக்கோளூர் அருகே ஆதி திருவரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரங்கநாத பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
துலாம் ராசிக்காரர்களை, துலா ராசியை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அலைச்சல்களை, மன உளைச்சல்களை, தாய் வழி உறவில் சிக்கல்களை தந்து கொண்டிருப்பார். இருந்தாலும் வீடு மண்மனை பிரச்சனைகளை தந்தாலும் பல்வேறு விஷயங்களில் வாக்குவாதம் செய்து நல்ல விஷயங்களை சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான பொழுது. இன்னைக்கு வாய்ப்பேச்சின் மூலியமாக தான் நீங்கள் சாதிக்க முடியும். வாய்ப்பேச்சுக்கான கடவுள் முருகப்பெருமான், செவ்வாயின் அதிபதி. அந்த செவ்வாயின் அதிபதியாக இருக்க முருகப்பெருமான் திருச்செந்தூரில் அருள்பாலிக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது திருச்செந்தூர் முருகன் அருளால் வாய்ப்பேச்சு வீரராக சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்களை, விருச்சிக ராசியை பொறுத்தவரை 3ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கிறார். பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல 3ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறார். சனீஸ்வர பகவான் வக்ரகாலத்தில் தொடங்கி நிறைய லாபங்களை தரப்போகிறார். லாபங்களே தந்தாலும் பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய இன்றைய நாளில் ஆஞ்சநேய பெருமான் வழிபாட்டை செய்யணும். சுசீந்திரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஆஞ்சநேயர் அருளால் பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களை, தனுசு ராசியை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக இருக்கு. 2ஆம் இடத்துல தனக்காரனாக சந்திர பகவான் பயணிக்கிறார். குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தை நோக்கி நகர காத்திருக்கிறார். சனி பகவான் 3ஆம் இடத்தில் வக்ரமாக போகிறார். இது எல்லாம் சேர்ந்து பல்வேறு லாபங்களை, பல்வேறு நல்ல விஷயங்களை நடத்த காத்திருக்கிறது. இந்த நல்ல நாளில் வருங்காலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நடத்தி காட்டக்கூடிய நாளில் செய்ய வேண்டிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருச்சி திருவெறும்பூரில் அருள்பாலிக்கக்கூடிய எறும்பீஸ்வரர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது எறும்பீஸ்வரர் அருளால் எடுத்த காரியம் வெற்றி அடையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களை, மகர ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் பண்றார். ஜென்மத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களையும் சில மன வருத்தங்களையும் சில போராட்டங்களையும் சில தீராத மன உளைச்சல்களையும் தந்து கொண்டு இருப்பார். இருந்தாலும் குரு பகவான் சாதகமாக வரப்போறார். சனி வக்ர காலத்தை தொடங்க இருக்கிறார். வேலை கிடைக்காதவர்கள் கூட வேலை கிடைக்கும். டெம்பரவரியாக வேலை கிடைச்சிது அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. டெம்பரவரியாக வேலை கிடைச்சாலும் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் போய் வேலையில் சேர்ந்துக்கணும். அப்போ தான் பர்மனெண்ட் வேலைக்கு போக முடியும். நினைத்த வேலை கிடைக்காது, கிடைத்த வேலையை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளணும். இன்றைய நல்ல நாளில் தருமபுரி அதியமான் கோட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய தட்சண காசி காலபைரவர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தட்சண காசி காலபைரவர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சந்திர பகவான். தாய் வழி உறவால் பகை, தாய்க்கு உடல் பாதிப்பு, வியாபார விஷயமாக விரயம் ஏற்படுவது எல்லாம் இருந்தாலும் சில சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கிறது. ஏன்னா சனீஸ்வர பகவான் வக்ர காலத்தில் எல்லாரையும் பேசி சமாளிச்சுக்கலாம். ஏன்னா அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ராசி கும்பராசி. ஆனால் அவமானம் தான் இப்போ நிகழும். அவமானத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு கண்டிப்பாக எதிர்காலத்தில் அவர்களெல்லாம் பார்த்துக்கலான்னு சந்தோஷமாக இருங்க. இன்றைய நாளில் மதுரை கடை வீதியில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்மையில் நன்மை தருவார் சிவன் மூலமாக துன்பத்திலும் இன்பம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்களை, மீனராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு குரு பகவான் 3ஆம் இடத்தை நோக்கி பயணம் பண்ண இருக்கிறார். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்து தாய் வழியால் நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய அற்புதமான பொழுது, தாய் வழி சொத்து கிடைக்கக்கூடிய பொழுது, தாய் வழியால் வேலை கிடைக்கக்கூடிய பொழுது, நீரின் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய பொழுது, நண்பர்களை சந்திக்கக்கூடிய பொழுது, இப்படி ஒரு நல்ல நாளாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் வழிபாடு, இந்த குலதெய்வ கோயிலெல்லாம் பச்சையம்மன் வழிபாடு செய்வாங்க. அந்த பச்சையம்மனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பச்சையம்மன் அருளால் பசுமையான வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. வெள்ளை ஆடை உடுத்தாதீங்க, சந்தன கலரில் ஆடை உடுத்தாதீங்க, ரோஸ் கலரில் ஆடை உடுத்தக்கூடாது. இன்றைய சிறப்பு, இன்று கரிநாள். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கரிநாளில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கக்கூடாது. பொதுவாகவே இந்த கரிநாளை பார்த்து பழங்காலத்தில் நிறைய விஷயங்களை செய்தார்கள். இப்போ வருங்காலத்தில் நிறைய தவற விட்டுட்டோம். கரிநாளில் சுபகாரியம் செய்யக்கூடாது. பெண் பார்க்கும் படலம், மணமகன் பார்க்கும் படலம் இதெல்லாம் செய்யக்கூடாது. அன்றாட பணிகளை செய்யுங்க, வீட்டில் ஓய்வெடுங்க. உறவுகளோடு சந்தோஷமாக இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பொழுதை கழிக்கும் போது இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மாலை பொழுதில் கண்டிப்பாக இறை வழிபாட்டு செய்யுங்க. சிவபெருமான் வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமை ராவு காலத்தில் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத உயர்வான வாழ்வை சிவபெருமான் வழங்குவார் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைய ராசி பலன்களை தொடர்ந்து பார்த்தோம். இதில் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொண்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அன்றைக்கு எந்த தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு அன்றைய நாளை தொடங்கணும் அப்படின்னு நம்ம குறித்து சொல்லி கொண்டு வருகிறோம். அதை குறித்து வச்சுக்கோங்க. அதை பயன்படுத்தி கொள்ளும்போது வரக்கூடிய சங்கடங்கள் தவிர்க்கப்பட்டு சந்தோஷம் பெருகும். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.